Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இன்றைக்கி மார்கழி மாதம் முதல் நாள் நம்ம வீட்டில் என்னெல்லாம் விசேஷம் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ரொம்ப இயர்லியாகவே நான் எழுந்து வாசலில் கோலம் போட்டு கோலத்துக்கு மேலே சாணம் பிடிச்சி பூசணி பூ வச்சுருக்கேன். மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி சாணம் பிடிச்சி பூசணி பூ வைக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஸோ அதையெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த பூசணி பூ வந்து தினம் கிடைக்குமா அப்படின்னு தெரியல. ஸோ கிடைக்கிற வரைக்கும் நம்ம வச்சுட்டு வரலாம். நிலைவாசல்லையும் அழகாக கோலம் போட்டாச்சு, விளக்கும் ஏற்றியாச்சு. இந்த வேலை எல்லாமே எனக்கு வந்து 4:30 மணி போலவே முடிஞ்சிருச்சு. ஏன்னா ரொம்ப ஏர்லியாகவே எழுந்ததால் எனக்கு கரெக்டாக அந்த டைம் வந்து மேனேஜ் ஆகிடுச்சு. நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் எதுவுமே செஞ்சு வைக்கல, எல்லாமே மார்னிங் எழுந்து தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி முதல் நாள், மார்கழி மாதம் முதல் நாள் அப்படிங்கிறதால நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா விக்கிரகங்களுக்கும் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யணும். அந்த அபிஷேகமும் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதே போல் 5 மணிக்கே நான் வந்து அபிஷேகம் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து பூஜை ஏற்பாடெல்லாம் செஞ்சுருந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி குழந்தைங்க எழுந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து பால் காய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து அடுப்பில் வச்சுட்டு வந்துட்டேன். குழந்தைங்களும் விளையாடிட்டு இருக்காங்க. 5 மணிக்கே வந்து 2 பேரும் எழுந்து வந்துட்டாங்க. ஸோ இன்னும் மெயின்டைன் பண்ணவே முடியல எங்களால். அவரும் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிட்டாரு எழுந்து வந்து. ஸோ சிரமம் பார்க்காம அவர் ஹெல்ப் பண்ணதால் எனக்கு வந்து இன்னைக்கு நாள் ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிருச்சு. குழந்தைங்கள வந்து பார்த்துக்கிட்டு செய்யணுன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்துக்கிட்டாரு. நான் வந்து பூஜை ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல நம்ம பூஜை படத்துக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விக்கிரகங்கள் எடுத்து வச்சுருக்கேன். எல்லா விக்கிரகங்களுக்கும் இன்றைக்கி பால் அபிஷேகம் தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆகர்ஷண பொடி அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தோம் இல்லையா, அந்த தூளை வந்து நான் அந்த அபிஷேக தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப நல்ல வாசனையோட கமகமன்னு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மலர்களையும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை நான் அபிஷேகத்துக்கு பயன்படுத்திப்பேன். ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடியது. இந்த பொடி எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் இருக்குது, லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பால் அபிஷேகம் அப்படிங்கிறதால சுத்தமான பசுமாட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் பாக்கெட் பால் யூஸ் பண்ணுறீங்களாக்கான்னு. பாக்கெட் பால் யூஸ் பண்ணுறதுல நாங்கள் இருக்கிறது கிராமம் அப்படிங்கிறதால எங்களுக்கு தினமுமே வந்து பசுமாட்டு பால் கிடச்சிரும். ஸோ பசுமாட்டு பால் தான் அபிஷேகத்துக்கும் சரி வீட்டுக்கும் சரி நான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எல்லா தீபமும் ஏற்றி வச்சுருக்கேன். ஆண்டாளுக்கு துளசி தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தீபம், மகாலட்சுமி கிட்ட நான் இதை வந்து வச்சுருந்தேன். ஆண்டாளுக்கு வந்து துளசி ரொம்ப பிரியம் அப்படிங்கிறதால துளசி தீபம் ஏற்றி அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அபிஷேகத்துக்கு எல்லா தெய்வங்களையும் எடுத்து வச்சுட்டு ஒரு தீபம், ஒரு அகல் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். பொதுவாக அபிஷேகம் செய்யும்போது தீபம் ஏற்றிய பிறகு அபிஷேகம் செய்யணும். அதே போல் நிறைய பேர் வந்து இந்த விக்கிரகங்களை எடுத்துகிட்டு போய் சமையல் அறையில் வச்சு அங்கேயே அபிஷேகம் முடித்து எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வைப்பாங்க. அது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கலாம். பூஜை அறையிலேயே விளக்கேற்றி அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிறது இன்னும் ஒரு கூடுதல் பலனை கொடுக்கக்கூடியது. அது தவறு அப்படின்னு சொல்லலை, ஆனால் பூஜை அறையிலே அபிஷேகம் செய்கிறது, விளக்கேற்றி அபிஷேகம் செய்கிறது இன்னும் நல்லது. அதுக்காக தான் அபிஷேகம் செய்கிறதுக்கு முன்னாடி இறைவனை நம்ம ஒரு தடவை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் செய்ய ஆரம்பிக்கலாம். முதல்ல மலர்களால் அர்ச்சனை பண்ணி நம்ம வந்து வேண்டுதலை வச்சு அதுக்கப்புறம் அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வேண்டுதல் அப்படிங்கிறது நமக்கு இது வேணும் அது வேணும் அப்படிங்கிற வேண்டுதல் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது மட்டுமே வேண்டுதலும் கிடையாது. எப்பவுமே நம்மளோட இறை தொண்டு அப்படிங்கிறத நம்மளால் செய்ய முடியணும் அப்படிங்கிறது தான். நான் அதிகமாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது இந்த ஒரு விஷயத்தை தான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இந்த தொண்டு செய்கிற பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு அதிகமாக வேண்டிப்பேன். அந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சாலே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே கடவுளே பார்த்துப்பாரு. கடவுள்கிட்ட நமக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கவே தேவையில்லை. நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கடவுள் பார்த்து செய்வார். அதனால தான் அவர் கடவுளாக இருக்கார் இல்லையா? அதனால் நம்ம அவருக்கு செய்கிற தொண்டில் மன நிறைவாக மன திருப்தியாக இந்த பாக்கியம் மட்டுமே போதும் அப்படின்னு நம்ம நினச்சி தொண்டு செஞ்சோம் அப்படின்னா அதுதான் உண்மையான பக்தி, அதுதான் சிறந்த பக்தியும் கூட. எப்போவுமே நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை பூஜை அறையில் உட்காந்து நம்ம பூஜை பண்ணும்போதும் சரி, கடவுள்கிட்ட விடாமல் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படிங்கிற விஷயத்த கேட்காதீங்க. நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது கடவுளுக்கு தெரியும். நிச்சயமாக அதை கடவுள் செஞ்சு கொடுப்பாரு. கடவுளை நம்ம வணங்கும் பொழுது அவருடைய திருநாமத்தை மட்டுமே நினைங்க, அவரை மட்டுமே பாருங்க, அவருடைய அழகை கண்டு ரசித்து வழிபாடு செய்யுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம் நம்மளுடைய வழிபாட்டில். இதை தவிர்த்து நமக்கு நம்மளுடைய வேண்டுதலை வச்சு எனக்கு இதெல்லாம் வேணும், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு சம்பளம் வரணும், எனக்கு வந்து பணம் வரணும், எனக்கு இந்த பாக்கியம் வேணும் அந்த பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்நேரம் கடவுள்கிட்ட புலம்ப வேண்டாம். நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து செய்கிறதால தான் அவர் இறைவனாகவே இருக்கார். ஸோ புலம்ப வேண்டாம், நம்ம வந்து கடவுளை நம்புவோம், அவ்வளவுதான். இந்த விஷயம் நான் பர்சனலாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் எப்போவுமே வழிபாடு செய்யும்போது கடவுளோட நாமத்தை தவிர வேறு எதுவுமே எனக்கு இது வேணும் அப்படின்னு நான் கேட்டதில்லை. ஈவன் நான் நிறைய கஷ்டத்தில் இருக்கும்போது கூட ஒரு குழந்தை பாக்கியம் வேணும்னு கூட கடவுள்கிட்ட எனக்கு இதை செய் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதே கிடையாது. எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த பூஜை செஞ்சாலும் அந்த இடத்துல இருக்கிற தெய்வத்தை கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருப்பேன். அவங்கள பார்த்து ரசிக்கிற ஒரு பாக்கியம் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிருவேன். அவ்வளவுதானே தவிர எனக்கு இது இல்லை அப்படின்னு அவங்கக்கிட்ட இது வரைக்கும் நான் புலம்புனதே கிடையாது. அது வந்து வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இறை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய மனசில் இறைவனை தவிர வேறு எந்த சிந்தனையும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொன்னதுக்கு காரணமும் இதுதான். அதுக்கப்புறம் கரூர்லேருந்து மனோஜ்குமார் சொல்லியிருந்தார். நிறைய ஆன்மீக தகவல் வந்து அவர் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம்.
அவர் வந்து மஞ்சள் நிற ஆடை கட்ட சொல்லியிருந்தார். ஸோ இந்த வாரம் வந்து மஞ்சள் நிற ஆடை கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஆகர்ஷண பொடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையே வந்து பன்னீரில் குழச்சி நான் வந்து தெய்வங்களுக்கு திலகம் பொட்டு வந்து வச்சுருக்கேன். ரொம்ப நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை தரும் இந்த பொடி. ரொம்ப ஸ்மெல் இருக்கும். அந்த பூஜை ரூமை நீங்கள் கிராஸ் பண்ணும்போதே தெரியும் அந்த நறுமணம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இந்த பொடியை விக்கிரகங்களுக்கு அப்புறம் உருவப்படங்களுக்கு வந்து நான் யூஸ் பண்ணும்போது அப்படியே பன்னீரில் குழச்சி வச்சுருவேன். மற்ற இடங்கள்ல இப்போ நிலைவாசலெல்லாம் வைக்கிறோம், இல்லை வந்து பூஜை அறையிலேயே மஞ்சள் குங்குமம் வச்சு இருக்கோம் அந்த ஷெல்ஃப்கெல்லாம் அப்படின்னா கொஞ்சமாக அதில் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிப்பேன். ஏன்னா நிறைய குவான்டிட்டியில் வந்து நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதால. மற்றபடி விக்கிரகங்களுக்கு, தெய்வ சில உருவப்படங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் அப்படியே பன்னீர் குழச்சி கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் அப்படியே எடுத்துப்பேன். நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க அதை. காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பிரம்ம முகூர்த்தத்திலேயே அபிஷேகம் செஞ்சு இறைவனுக்கு அலங்காரம் செஞ்சதில் அப்படி ஒரு திருப்தி. பொதுவாக மார்கழி மாதத்தில் எல்லா கோவில்கள்லையுமே சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே இறைவனுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அழகாக எல்லா தெய்வங்களுக்கும் அலங்காரம் பண்ணி அவங்கவங்க இடத்துலையே நான் வந்து மறுபடியும் கொண்டு போய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எல்லா தீபங்களும் ஏற்றி வச்சாச்சு. ஏற்றி வச்சதுக்கப்புறம் நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இயர்லி இல்லையா, ரொம்ப காலையிலேயே நான் வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் நிவேதனம் என்னால் எதுவும் செய்ய முடியல. அதனால் பழங்கள் வச்சுருக்கேன். வாழைப்பழமும் ஆரஞ்சு இருந்துச்சு, பழங்கள் வச்சு வழிபாடு செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆண்டாளுக்கு இன்றைக்கி ரொம்ப சிறப்பான பூஜையும் செஞ்சுருக்கேன். அவங்களுக்கு துளசியும் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். அதாவது நம்மக்கிட்ட தினம் துளசி வைக்கணும் அப்படின்னா முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து தினம் தோறும் துளசி வைக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா காரணம் என்னென்னா நிறைய துளசி செடி வந்து என்கிட்ட இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. இப்போ தான் வந்து அந்த விதைகள் வந்து போட்டிருக்கேன், வளரட்டும். அதுக்கப்புறம் வந்து தினந்தோறும் வச்சுக்கலாம். இப்போ வந்து நிவேதனம் படைச்சி தீப தூப ஆராதனையும் காட்டியாச்சு எல்லா தெய்வங்களுக்கும். ரொம்ப திருப்தியாக மார்கழி 1 அன்னைக்கு நம்ம வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக வந்து பூஜை முடிச்சாச்சு. பூஜை முடித்த கையோடவே இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷலான நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி 48 நாள் மண்டல பூஜை செஞ்சு 48வது நாள் இன்றைக்கி வந்து சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் இருக்குது. அதை வந்து பார்க்கறதுக்கு கிளம்பணும். அந்த பூஜை வந்து 9 மணிக்கு அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து 8:30 மணி போலவே ரெடி ஆகிட்டோம். 9 மணி போல் கிளம்பணும் அந்த பூஜைக்காகவும். ரொம்ப ரொம்ப விசேஷமான பூஜை. சிவபெருமானுடைய அபிஷேகங்கள் பார்க்குறது பெரிய கொடுப்பனை இல்லையா, அது மார்கழி 1 அன்னைக்கு. பொதுவாக மார்கழி மாதத்தில் எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த நாட்கள் தான். மார்கழி மாதத்தில் பெருமாள் மட்டுமே உகந்த வழிபாடு, பெருமாளை வழிபாடு செய்வது மட்டுமே உகந்த வழிபாடு அப்படிங்கிறது கிடையாது. பெருமாளை வணங்குவது போல எல்லா தெய்வங்களையும் வணங்குவது சிறப்பானது. மார்கழி மாதம் முழுவதும் அனைத்து தெய்வத்திற்கும் சிறப்பான நாட்கள். இதில் மிகவும் பிரசித்தி பெற்ற தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் விஷ்ணு பகவானும் தான். சிவபெருமானுக்கு இந்த மாதத்திலே அழகான ஆருத்ரா தரிசனமும் நடக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷ்ணு கோவில்கள்லையும் தினந்தோறும் வழிபாடு, பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள்னு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி பெருமாள் கோவிலுக்கு போக முடியல, சிவன் கோவிலுக்கு அந்த மண்டல பூஜையில் கலந்துக்கிட்டேன். ஆனால் வீட்டிலையே வந்து ரொம்ப திருப்தியாக பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ காஃபி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். காஃபியும் போட்டாச்சு. குழந்தைங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களையும் வந்து ரெடி பண்ணி கூப்பிட்டுட்டு கிளம்பணும். இன்றைக்கி மார்கழி மாதம் முதல் நாள் அப்படிங்கிறதால, அது மட்டும் இல்லாமல் சிவன் பூஜையில் கலந்துக்கணும் அப்படிங்கிறதால ஒரு பொழுது இருக்கேன். அதாவது ஒரு காலை வேளை மட்டும் விரதம் இருந்து மதியம் சிவபெருமான் பூஜையை பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து சாப்பிடுவேன். ஸோ அது வரைக்கும் நான் வந்து விரதம். அவங்க சாப்பிட்டுட்டாரு, குழந்தைங்களும் சாப்பிட்டுட்டாங்க. ஸோ பூஜையில் வந்து கலந்துக்கிட்டாச்சு. இந்த மண்டல பூஜையோடைய தெளிவான விளக்கத்தை நான் அடுத்த பதிவில் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகான பூஜை. கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் அடுத்த வீடியோவில் சிவ பூஜையும் மண்டல பூஜையும் நம்ம ஊரில் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். Thank you friends.